அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும் அப்படின்னு தான் சொல்லலாம். உலகத்திலேயே அதிசக்தி வாய்ந்த, இது வரைக்குமே யாரும் சொல்லாத அற்புதமான பணத்தை அபரிவிதமாக, அதாவது பணம் மட்டும் கிடையாதுங்க, செல்வத்தையும் தங்கத்தையும் அபரிவிதமாக பெற்று தரக்கூடிய சிந்தாமணி பண மந்திரம். இந்த மந்திரம் சொல்வதனால எட்டு திசைகளில் இருந்தும் பணமும் செல்வமும் தங்கமும் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அந்த அளவுக்கு நம்மளுடைய ரிஷிகளும் மாமுனிவர்களும் கொடுத்த அற்புதமான ஒரு மந்திரங்க. இந்த மந்திரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை சொல்வதின் மூலமாக குப்பையில் கிடந்தாலும் கொடீஸ்வரராக ஆக்கக்கூடிய அற்புதமான ஒரு பலனை இந்த ஒரு மந்திரம் ஏற்படுத்தி தரும். அது என்ன மந்திரம், அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த உலகத்தில் எதை வேண்டும் என்றாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தங்கத்தையும் பணத்தையும் யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் முக்கிய தேவையில் இந்த பணம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நிறைய பேருடைய ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும். அதாவது காரு, பங்களா, நல்ல பணம் காசோட வாழணும், நல்ல ஒரு செல்வந்தராக வாழணும், குபேரரை போல வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்படி வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்களும் குபேரருக்கு இணையாக நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழக்கூடிய அமைப்பை இந்த மந்திரம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தினமும் நீங்கள் உச்சரிப்பதின் மூலமாக உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும். அது மட்டும் கிடையாதுங்க, செல்வமும் செழிப்பும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதாவது பிஸ்னஸில் வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். அதே போல் நேர்மறை ஆற்றல்கள் உங்களுடைய வீடு முழுவதும் நிறைந்து இருக்கும். நிதி பற்றாக்குறை என்பதே இருக்காதுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது. பணத்தையும் செல்வத்தையும் எட்டு திசைகளில் இருந்து ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் யாருக்குரிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்குரிய சிந்தாமணி மந்திரம். சிந்தாமணி மந்திரம் அப்படின்னாலே நம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு மந்திரம். அதாவது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் சிந்தாமணி மந்திரம் இருக்குது. குபேரருக்குரிய சிந்தாமணி மந்திரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த குபேரருக்குரிய சிந்தாமணி மந்திரம் நம் சொல்வதின் மூலமாக செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளி தரும் சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. இந்த மந்திரத்தை நம்ம முதல் முதல்ல வியாழக்கிழமை அன்று தொடங்கணும். அதாவது வியாழக்கிழமை மாலை நேரத்தில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். சப்போஸ் வியாழக்கிழமை சொல்ல முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம்.
இந்த மந்திரத்தை குருவின் வழித்துணையோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். நான் வந்து சிவதீட்சை வாங்கியிருக்கேன், கண்டிப்பாக நான் மந்திரம் சொல்லலாம். நான் சொல்லும்போது நான் சொல்லி கொடுத்த இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக நிச்சயமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்நாள் முழுவதுமே பலன் தரக்கூடிய அற்புதமான மந்திரத்தை நீங்கள் பூஜை ரூமில் ஏதாவது மேட்டு பலகை இல்லைன்னா ஏதாவது ஒரு பெட்ஷீட் போட்டு நீங்கள் அதில் உட்காந்துக்கோங்க. மிகவும் சிரத்தையோட நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்பு ஏற்படும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்னு மனதில் நினச்சி கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம். உங்களால் எண்ணிக்கை வைத்து சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் டயத்தை செட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் பணமும் செல்வமும் தேவைப்படுதோ, நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அனைவருமே சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் உபைதுமாம் தேவசக கீர்த்திச மணிநாசக பிராதுர் பூதேஸ்மி ராஷ்டிரேஷ்மின் கீர்த்திம் விருத்திம் ததாதுமே. ஓம் குபேராய ஐஸ்வர்யாய தனதானியாதிபதையே தன விருத்திம் குரு குரு ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை முதல் முதல்ல வியாழக்கிழமை அன்று தொடர்ந்து உங்களால் எத்தனை முறை டெய்லியுமே சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம். இத்தனை முறையெல்லாம் எங்களால் சொல்ல முடியல அப்படின்றவங்க ஒரு இருபத்தி ஒரு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக இதை சொல்லி பாருங்கள். அதே போல் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், குபேரருடைய எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, அதாவது எழுதிக்கோங்க. ரெட் கலர் பென்னு இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பென் மார்க்கர், இது ரெண்டும் இல்லாத பட்சத்தில் மஞ்சளில் தண்ணீர் கலந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதிக்கோங்க. இதை எழுதி உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஒட்டி வச்சுடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த ஒரு எந்திரத்தை பார்த்து கொண்டு கூட இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த எந்திரத்தை வரைஞ்சி பூஜை ரூமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை டெய்லியுமே சொல்லிக்கொண்டே வாங்க. நிச்சயமாக தெருக்கோடியில் இருப்பவரையும் குபேரராக மாற்றக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். இதை எத்தனை நாளைக்கு சொல்லலாம் அப்படின்னு கேட்பீங்க. வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல் சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லக்கூடாது, மாதவிடாய் காலத்துலேயும் சொல்லக்கூடாது. சுத்தமாக இருக்கும்போது சொல்லணும். சப்போஸ் நான்வெஜ் சாப்பிட்டுட்டா குளிச்சுட்டு சொல்லலாம். மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த மந்திரத்தை தாராளமாக நீங்கள் சொல்லலாம். முழுக்க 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 நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.